குடும்ப அரசியல் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இது குடும்பத்துக்குள்ளேயே அரசியல். பாமகல திடீர்னு முளைச்ச இந்த ஸ்ரீகாந்தி யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. புத்தாண்டு முன்னிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியோட ராமதாஸ் தரப்பு பொதுக்குழுவை கூட்டினாங்க. இதுல ராமதாஸ், அவருடைய மகள் ஸ்ரீகாந்தி, பேரன்கள் சுகந்தன், முகுந்தன் அவங்க எல்லாருமே சேர்ந்து பேசியிருந்தாங்க. அதுல ஸ்ரீகாந்தி தன்னோட தம்பி அன்புமணிய ரொம்ப கடுமையா விமர்சித்து பேசியிருந்தாங்க. இந்த நிலையில ஸ்ரீகாந்தியோட பின்னணி என்ன, அவர் அரசியலுக்கு வந்தது எப்படிங்கறத தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சியில தந்தை மகனுக்கு நடுவுல தொடர்ந்து மோதல் இருந்துகிட்டே தான் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியோட புத்தாண்டு பொதுக்குழு நடத்தின ராமதாஸ் தரப்பு இதுல அன்புமணிக்கு எதிரா குற்றச்சாட்டுகளை முன்வைத்த பலரும் பேசினாங்க. குறிப்பா ராமதாஸோட மகளும் அன்புமணியோட சகோதரியுமான ஸ்ரீகாந்தியோட பேச்சு பலரையும் கவனிக்க வச்சுச்சு. தந்தை முன்னாடியே தன்னுடைய தம்பிய ரொம்ப கடுமையா விமர்சிச்சு பேசினாங்க. யார் இந்த ஸ்ரீகாந்தி, எப்படி இவங்க அரசியலுக்குள்ள வந்தாங்க அப்படிங்கறது பலரோட கேள்வியா இருக்கு. அடிப்படையில மருத்துவரான ராமதாஸ் வன்னியர் சங்கத்தை ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கினாரு. இவருடைய மனைவியோட பேரு சரஸ்வதி. ராமதாஸ் சரஸ்வதி தம்பதிக்கு ஸ்ரீகாந்தி, அன்புமணி, கவிதா அப்படின்னு 3 குழந்தைகள் இருக்காங்க. இதுல ஸ்ரீகாந்தி பரசுராமனை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸ்ரீகாந்திக்கு சுகந்தன், பிரதீவன், முகுந்தன் அப்படின்னு 3 மகன்கள் இருக்காங்க. அன்புமணி சௌமியா தம்பதிக்கு சம்யுக்தா, சஞ்சுத்ரா, சங்கமித்ரா அப்படின்னு 3 மகள்கள் இருக்காங்க. இதுல சம்யுக்தாவை ஸ்ரீகாந்தியோட இரண்டாவது மகனான பிரதீபன் திருமணம் செஞ்சு இருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சியில பிரச்சனை வருவதற்கு காரணமே இந்த குடும்ப சென்டிமெண்ட் தான். பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவரா அன்புமணி ராமதாஸ் பொறுப்பேத்த அப்புறமா ஸ்ரீகாந்தியோட கடைசி மகனான முகுந்தன இளைஞர் அணி தலைவரா அறிவிச்சாரு ராமதாஸ். இத மேடையிலேயே அன்புமணி எதிர்த்து பேசினது குறிப்பிடத்தக்கது. இதுக்கு அப்புறம் தான் இந்த விவகாரம் ரொம்ப பெருசா வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நடுவுல அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் மோதல் வெளிப்படையா வெடிக்க ஆரம்பிச்சது. ராமதாஸ் இரண்டாவது திருமணம் செய்ததும் தெரிய வந்துச்சு. செவிலியரான சுசீலாவை ராமதாஸ் திருமணம் செஞ்சதும் அவரும் தைலாபுரத்துலதான் இருக்கிறாருங்கிற தகவலும் பாமக தொண்டர்களை அதிர்ச்சி அடைய வச்சது. இந்த நிலையில கட்சியோட பெரும்பாலான நிர்வாகிகள் அன்புமணியோட பக்கம் இருக்கிறதுனால ராமதாசுக்கு ஒரு அரசியல் வாரிசு தேவைப்பட்டுச்சு. அப்போ களம் இறக்கப்பட்டவர் தான் அவரோட மகளான ஸ்ரீகாந்தி. கடைசி மகளான கவிதா அன்புமணிக்கு ஆதரவா இருக்கிறதுனால ராமதாஸ் இந்த முடிவை எடுத்ததா தெரியுது. இதுக்கு முன்னாடி அரசியல்ல தலை காட்டாத ஸ்ரீகாந்தி கடந்த சில மாதங்களாதான் பொதுவெளியில தலை காட்டிட்டு வராங்க. குறிப்பா தர்மபுரியில கடந்த அக்டோபர் மாசம் 25ஆம் தேதி பாமகவோட ராமதாஸ் தரப்பு பொதுக்குழு கூட்டத்துக்கு தலைவரா இருந்ததே இவங்கதான். இப்போ பசுமை தாயகத்தோட தலைவரா ஸ்ரீகாந்தியை நியமிக்கிறதாகவும் அறிவிச்சிருக்காரு ராமதாஸ். அது செல்லாதுன்னு அன்புமணி ராமதாஸ் தரப்பு திட்டவட்டமா சொல்லிட்டு வராங்க. இப்படித்தான் ஸ்ரீகாந்தி கொஞ்சம் கொஞ்சமா அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.